ராம ஆண்டா என்ன, அந்த ராமன் மண்ணிலிருந்து சொல்றேன், ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்னன்னு நினைச்சீங்கன்னா எப்படி? ராமன் ஆண்டா என்ன ராவண ஆண்டான்னா எனக்கு ஒரு கவலை இல்லைன்னா, காலம் முழுக்க கடல்ல போய் மீனை பிடிச்சிட்டு கஷ்டப்பிடிச்சு வந்து எங்க கொடுக்கணும்? இங்க இருக்க இஸ்லாமியர்கள்ட்ட மாப்பிள்ளைங்கள்ட்ட கொடுக்கணும். அவன் அதுக்கு ரெண்டு வேலை மூணு வேலை வச்சு அப்படியே கடந்து போகிற போது வயிற்று எரிகிறது. கடலில கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிற வலையன் கூரை வெட்டிலே வாழ்கிறார். அந்த கூரை வெட்டிற்கு கூட பட்டா இல்ல. நம்முடைய மீனை வாங்கி விற்கிற இஸ்லாமியர்கள் மாடி கட்டி வாழ்கிறார்கள். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த சமூகத்தில் இருக்க கொஞ்சம் பணம் வச்சிருக்கவங்க நம்ம ஆட்கள்கிட்ட இருக்க மீனை நீங்க வாங்கி தொழில் பண்ணுங்கய்யா. தயவு செஞ்சு நீங்க வாங்கி தொழில் பண்ணுங்க. நண்டு உடைக்கிற வேலைக்கு போறாங்க தாய்மார்கள். எங்க போறாங்க? அந்த நண்டை உடைச்சு கொடுத்து அதை எக்ஸ்போர்ட் பண்ற கம்பெனி வச்சிருக்கவன் முத்தரையன் வலையன் இல்ல. ஏன் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? திமுக காரன் அதை பண்ணிட்டான், நம்ம தம்பிங்க பேசும்போது குறை சொல்றான் பாரு, அவன் தான் திருடன், இவன் தான் திருடன். ஏன் நீ யாரு? ஒரு நாடாண்ட சமூகத்துக்கான தன்மையோட நீ வாழ்ந்துகிட்டு இருக்கியா? உழைக்கிறோம், அதற்கான ஊதியத்தை பெற முடியல. வேதாலயங்கிற ஒரு கிராமத்துக்கு போறேன். ஒரு அம்மா வேதனையோட எனக்கு சோறு பரிமாறிட்டு, காவல்துறையில இங்க இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்துருங்க. அந்த கடற்கரை ஓர கிராமத்துல போய் மதிய உணவு சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஒரு தாய்மார் அழுகுறாங்க, எனக்கு மூணு பசங்க, ரெண்டு பையன் படிக்கிறான், ஒரு பையன் குடிகாரன் ஆயிட்டான். அந்த வேதாளை கிராமத்துல மட்டும் மூன்று இடத்துல சந்து கடைன்னு சொல்லுவான். அந்த அம்மா என்ன தெரியுமா என்கிட்ட சொன்னாங்க, அங்க சாராய கடை இருக்கு, நான் கூட டாஸ்மார்க் தான் இருக்கு போல, அரசாங்கம் மதுபான கடை தான் அந்த கிராமத்துல இருக்கும் போல நினைச்சுக்கிட்டு என்னப்பாங்க ஏதோ டாஸ்மார்க் இருக்காங்க மூணு இடத்துல ஒரு கிராமத்துல வைப்பான்னு பார்த்தா, ராமநாதபுரம் மாவட்டத்துல வலையர் மக்கள் பெரும்பான்மையா வாழ்ற பகுதியில சந்து கடைய எப்படி தெரியுமா நடத்துறான்? சந்து கடை நடத்துறவன் அவர் நாடாரு.
மூணு இடத்துல நடத்துறாரு. அங்கேயே கிளாஸ் பாட்டில ஓபன் பண்ணி கிளாஸ்ல ஊத்தி சைடிஸோட கொடுக்கிறார். ஏன் மானமுள்ள காவல்துறையே, ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகராக நாங்க இருக்கிறோம் சொல்ற தமிழக காவல்துறையே, உனக்கும் குடும்பம் இருக்குல்ல, அக்கா தங்கச்சி இருக்கால, ஓ புள்ள ஓ புள்ள குடிகாரனா நீ ஏத்துக்குவியாயா? ஓ புள்ள குடிகாரனா ஓ பொண்டாட்டி இது மாதிரி டாஸ்மார்க் என் வீட்டுக்கு பக்கத்துல டாஸ்மார்க் இருந்தாலும் பரவாயில்ல, சந்து கடையில சுதந்திரமா கிளாஸ கொடுத்து சைடிஸ் கொடுக்கறான்னு சொன்னா, ஓ வீட்டுக்கு பக்கத்துல ஓ புள்ள குடிச்சு சீரழிஞ்சா, ஓ பொண்டாட்டி போய் தெருவுல நின்னு அழுதா, நீ உனக்கு மனிதாபிமானம் இருக்கா இல்லையான்னு கேக்குறேன் காவல்துறைக்கு. சந்து கடை நடக்குது மூணு இடத்துல, ஒரு கிராமத்துல பார்த்தது. என்ன அநியாயம்! எல்லா அவலத்தையுமே சகிச்சுக்கிட்டு போறோம். அதான் பிரச்சனை. என்ன பண்ணுது? சகிச்சுக்கிட்டு போறோம். பத்து பொம்பளைங்க சேர்ந்து அந்த பெட்டி கடையை அடிச்சு விளக்க மாத்திரை செருப்பாலையும் அடிச்சோம்னு சொன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை. போலீஸ் அங்க வருவான்ல, வருவாங்களா வரமாட்டாங்களா? அங்க இருக்க தம்பிகள்ட்ட கேட்டா ஆமா நடக்குது சொல்றான், அவன் கடந்து போறான். எந்த சமூகம் ஒரு அவலத்தை பார்த்து கடந்து போகிறானோ அவன் அழிந்து போவான், அவன் அழிந்தே போவான். எல்லாமே அவலம்தான். கடற்கரையில வந்து இஸ்லாமியர்கள் எல்லா முஸ்லீமையும் குறை சொல்லல. உடனே இவன் வந்தான் இஸ்லாமியனை பூரா கள்ள கடத்தல்காரன் சொல்லிட்டு போயிட்டான். அப்படிலாம் ஒரு பேசக்கூடாது. நம்ம மக்கள் கடற்கரையை ஒட்டி இருக்கான். இவன் அந்த இடத்துல கள்ள கடத்தல் தொழில் பண்றதுக்காக என்ன பண்றான்? நம்ம கிராமத்துக்கும் அவர்களுக்கும் தொடர்பே இல்லை. அந்த இடத்துல வந்து ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கரை வாங்கிக்கிறான். மழை காலங்கள்ல அலை அடிச்சு வீட்டுக்கே வந்துருது தண்ணி. நான் சாப்பிட்ட வீட்டை மட்டும் சொல்றேன், ஒரே ஒரு வீட்டை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லா கிராமத்துக்கும் போனா எவ்வளவு அவலம் இருக்குமோ. இந்த ராமநாதபுரத்தை விட்டு போக மாட்டேன். அப்புறம் போலீஸுக்கு ஆட்சியருக்கெல்லாம் பெரிய தொல்லையா போயிடும். அப்புறம் ஒழுங்கா நடவடிக்கை எடுத்துருங்க.
அங்க போனா வீட்டுக்கு பின்னாடி மழை காலத்துல தண்ணி ஏறிரும், கொஞ்சம் தள்ளி போனா அது அரசு புறம்போக்கு இடங்க. அந்த அரசு புறம்போக்கு இடத்துக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியன் விலை வைக்கிறான். முப்பதாயிரம் ரூபாய் கொடு, அப்பதான் அந்த அரசு புறம்போக்கு நடத்த உனக்கு கொடுப்பேங்கிறான். இதெல்லாம் எதை தெரியுமா காட்டுது? ஒரு நாடாண்ட சமூகம் சொரண இல்லாம, சூடு சொரண வெக்கம் இல்லாம, யாரா நீ என்னுடைய கிராமத்துல வந்து நீ இல்லவே இல்லை, இங்க வந்து ஒரு இடத்தை வாங்கினதே தப்பு, அங்க இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு இடத்தை என்ன பயன்படுத்த கூடாதுன்னு சொல்றியே, நீ என்ன அரசாங்கத்துக்கு பிறந்தியாடா? நீ அரசாங்கத்துக்கு பிறந்தியா? கேட்கணும்ல. கேட்கறது யார் கேட்கறது? இனிமே கேட்கணும். தமிழர் தேசம் கட்சி கேட்கும். அவலத்தை மட்டும் சொல்லிட்டு போக மாட்டேன். நீ எவ்வளோ பெரிய கடத்தல்காரனாயிரு. அந்த அம்மா கிட்ட இன்னொன்னு சொல்லியிருக்கான், நீ இங்க சந்து கடை ஓடுறத சொன்ன அந்த பகுதியில கடல் வழியா ஏதோ கடத்தல் நடக்கும் போல, அந்த கேஸ போட்டு உன்னை உள்ள தள்ளிடுவேன். எப்படி எப்படி மிரட்டுறான் பாருங்க. இது ஒரே ஒரு தெரிஞ்ச அவலம். இது மாதிரி ஆயிரக்கணக்கான அவலங்கள் எல்லா வளையர் கிராமத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு, இதற்கு எதிராக பெரும் திரளாக மக்களை திரட்ட வேண்டிய தலையாய பொறுப்பு ஒவ்வொரு முத்தரையனுக்கும் இருக்கு, ஒவ்வொரு வீரமுத்தரையனுக்கும் இருக்கு, ஒவ்வொரு தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளருக்கும் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதானே அவலம். பறையர் சமூக மக்கள்லாம் அங்க பெரும்பான்மை சாதி, உயர்ந்த சாதின்னு சொல்ற அந்த சாதிகளுடைய தெருக்கள்ல போக முடியாது. அப்படியே போனாலும் காலடி செருப்பு அணிந்து கொண்டு போகக்கூடாத ஒரு நிலை, துண்ட தோல்ல போட்டு போக முடியாத ஒரு நிலை, இடுப்புல கட்டிட்டு தான் போகணும், செருப்பை தூக்கி கையில வச்சுக்கிட்டு தான் போகணும். இந்த தமிழகத்துல அவர்களுக்கான ஒரு தலைமை விடுதலை சிறுத்தைகள்ங்கிற தலைமை வந்தது. அப்படியே பெரும் வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போறவன் சின்னதா ஒரு துரும்பு கிடைச்சா எப்படி அதை பற்றி கொண்டு அவனை காப்பாற்றிக் கொள்வானோ, அது மாதிரி அந்த தலைவனை தூக்கி பிடிச்சு இன்னைக்கு எப்படி இருக்காங்க? மீச கொடுவா மீச. விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர்களை பார்த்திருக்கீங்களா? கொடுவா மீச. நான் இங்க வந்த பிறகு ரெண்டு பொறுப்பாளர் என்கிட்ட வந்து அறிமுகமானாங்க. அண்ணே, உங்க சமூக மக்கள், உங்க சமூக மக்களுக்கு நிறைய அவலங்கள் இங்க நிகழ்த்தப்படுகிறது, உங்களோடு கை கோர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகளிலே பொறுப்புல இருக்கக்கூடிய சகோதரர்கள் என்கிட்ட வந்து சொல்றாங்க, அப்படியாப்பட்ட அவலம் நடந்த அந்த சாதியை இன்னைக்கு எப்படி கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க? காரணம், அவர்களுக்கு எதிராக ஒரு அநீதி இழைக்கப்படுகிற போது தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் கணக்கெல்லாம் கிடையாதுங்க, கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது. அந்த சங்கம், இந்த சங்கம், திருச்சியில இருந்து ஒரு சங்கம், இங்கேயே ஒரு சங்கம், கேவலம். தலைமைன்னா என்ன நினைச்சீங்க? பத்து நாளா இருக்கும், பத்து நாளா கார்ல தூங்குனதே இல்லை, நல்லா வருது தூக்கம். அப்படி ஓய்வு இல்லாம நாங்க போய்கிட்டு இருக்கோம். கிராமங்களை உடைக்கிற வேலை, ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் நீங்க அந்த சங்கத்துக்கு வாங்க, இந்த சங்கத்துக்கு வாங்க, ஏய் இதே மாதிரி தைரியமா ஒரு கூட்டத்தை போட்டு நான் சவால் விடுறேன், இதே இடத்துல கூட நீங்க கூட்டத்தை போட்டு இவ்வளவு கும்பலை திரட்டி ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம, ஆட்களுக்கு காசு கொடுக்காம, வேனுக்கு காசு கொடுக்காம, நான் மற்ற கட்சிக்கு தான் சொல்லல, இந்த சமூக பணியை செய்கிற வேறு எந்த சங்கமாவது எந்த கட்சியாவது இவ்வளவு பெரிய மக்களை திரட்டி மக்களை திரட்டி விடுவாய். ஆம்பளைத்தனமா இந்த மக்களுக்கு எதிராக நடக்கிற அநீதியை நீ மேடையில பேசிட்டேன்னு சொன்னா நீ தாண்டா ஆம்பளை. அவன் திருச்சியா இருந்தாலும் சரி, ராமநாதபுரம் இருந்தாலும் சரி, எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி, காவல்துறையை பார்த்தா கை கட்டி நிப்ப, சும்மா பேசணுங்கிறதுக்காக பேசுவ. காவல்துறை கொஞ்சம் அதட்டினா ஐயா சாமின்னு கும்பிடுவ. தமிழ்நாடு முழுக்க கேட்டு பாருங்கள், இந்த மக்களுக்கு எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் இந்த மக்களுடைய ஒற்றை பிரதிநிதியாக தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் களத்தில் நின்றிருக்கிறார்கள், களத்தில் நின்றிருக்கிறார்கள். இருபத்தி எட்டு பொதுக்கூட்டத்தை நடத்திருக்கோம். இடப்பங்கீடு எமது உரிமைங்கிற பேர்ல இருபத்தி எட்டு பொதுக்கூட்டம், ஆயிரம் பேர் இருப்பாங்க, குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் இருப்பாங்க.